அடுத்து பாருங்க, லவ்னா சபத் கதுரஹு ஆயாத்துஹு ஐதமன் அஹயஸ்முஹு ஹீன யுத்ஆ தாரி சர்ரிமமி. லவ்னா சபத், லவ்னா நாம், லவ்னா சபத் நிகராகிவிட்டால், லவ்னா சபத் நிகரானால், கதுரஹு அவருடைய சங்கைக்கு அவருடைய கீர்த்திக்கு அந்தஸ்திற்கு நிகரானால், ஆயாத்துஹு அவருடைய அத்தாட்சிகள் அவருடைய அந்தஸ்திற்கு நிகரானால், எதுல இளமன் மகத்துவத்திலே நிகரானார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அந்தஸ்துகள், ரசூலுல்லாஹினுடைய அந்த முஅஜிசாத்துக்கள் என்கின்ற அந்த அற்புதங்கள் அவர்களுடைய அந்தஸ்திற்கு மகத்துவத்துல நிகராச்சு அப்படின்னா, மகத்துவம், மகத்துவம்னா மேன்மை, ரெண்டுமே ஒரே நேரத்துல மேன்மையா இருக்கும், அந்த மாதிரி நிகராக இருந்துச்சு அப்படின்னா அஹையா உயிர்ப்பித்து விடும், இஸ்முஹு அவருடைய பெயர் முஹம்மது என்கின்ற அவருடைய பெயரே உயிர்ப்பித்து விடும். எப்படி? ஹீன பொழுது, இது அழைக்கின்ற பொழுது, அழைக்கப்படுகின்ற பொழுது, தாரிசர் ரிமமி, தாரிச அப்படின்னா மக்கி போன, ரிமம் என்றால் எலும்பு, மக்கி போன எலும்பு அழைக்கப்பட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை கொண்டு அழைக்கப்பட்ட உடனே அது என்ன பண்ணிருமா, உயிர்ப்பித்து விடுங்கிறாங்க. அதாவது அஹயஸ்முஹு ஹீன யுதஆ தாரிசர் ரிமமி, அழைக்கப்பட்ட அதாவது மக்கி போன எலும்பு அழைக்கப்பட்ட பொழுது, ரசூலுல்லாவினுடைய பெயரை கொண்டு அழைக்கப்பட்ட பொழுது அது உயிர்ப்பித்து விடும். ரசூலுல்லாவினுடைய பெயரே மக்கி போன எலும்பை கூட என்ன பண்ணிருமா, உயிர்ப்பிச்சிருங்கிறாங்க. லவ்னா சபத் கத்ரஹு ஆயாத்துஹு ஐதமன் அஹயஸ்முஹு ஹீன யுதஆ தாரிசர் ரிமமி, அவருடைய அகஸ் அந்தஸ்து முஅஜிசாத்துக்கள், ரசூலுல்லாவினுடைய அந்த முஅஜிசாத்துக்கள் அவருடைய அந்தஸ்திலே மகத்துவத்தில் நிகரானால், அவருடைய அந்தஸ்துக்கு மகத்துவத்துல நிகரானால், ரசூலுல்லாவினுடைய பெயரு கூட மக்கிப்போன எலும்பை அழைக்கின்ற பொழுது அந்த பெயரு கூட என்ன பண்ணிருமா, உயிர்ப்பித்து எழுப்பி விட்டுரும். ரசூலுல்லா கூப்பிடணும்னு தேவையில்லை, ரசூலுல்லா பெயரை வச்சு கூப்பிட்டாலே வந்துருங்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கதான் முஅஜிசாத்துக்கள் அதிகமானவங்க, அவங்க இறந்து போனவங்களை கூட உயிர்ப்பிச்சாங்க அல்லாஹ்வினுடைய அனுமதியை கொண்டு என்பதாக எல்லாம் நசராக்கள் நம்ம இடத்துல சொன்னாங்க. உங்க நபி இந்த மாதிரி பண்ணாங்களான்னு ஒரு கேள்வியும் எழுப்பினாங்க. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நிறைய உலமாக்கள் சொல்வது என்னவென்றால், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல உயிர்ப்பிக்கிறது, மரணிக்க செய்யறது இதெல்லாம் பெரிய விஷயமா பார்க்கப்படல. ஏன்னா ஒவ்வொரு கவிதரு கவிதை கவிதைகளும் கவிதைகளிலுமே உயிர்ப்பித்தது மரணித்தது பற்றிய விஷயங்களை சர்வ சாதாரணமாக எழுதி வந்தாங்க. அதனாலதான் குர்ஆன்ல கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் உயிர்ப்பிப்பான், மரணிக்க செய்வான் என்று சொன்ன பொழுது கூட அதை ஏளனமாகத்தான் அவர்கள் பார்த்தார்கள். நம்ம எழுதுற கவிதையை மாதிரித்தான் அது ஒரு கவிதை என்பதாகத்தான் பார்த்தார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல கவிதைகளில் தான் போட்டி இருந்தது, பலாகத்து போன்றவைகளில் தான் போட்டி இருந்தது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இறக்கி இதை போன்று ஒரு சூறாவை கொண்டு வாங்கள் என்பதாக அவர்களிடத்திலே சவால் விட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களாவது அவங்களுடைய அவங்களா உயிர் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு உயிர்ப்பிக்கிற நேரத்துலதான் உயிர்ப்பிச்சுச்சு. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறித்து நமக்கு பாக்குறோம் இல்லையா, ரசூலுல்லாஹை கூப்பிட்டு விருந்து வைக்கிறதுக்காண்டி ஒரு சஹாபி வந்திருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய வீட்டுல இருந்து விருந்து வைக்கிறதுக்காண்டி ஆட்டை அறுத்து வந்திருப்பாங்க. ஆட்டை அறுக்கிறத தன்னுடைய ரெண்டு மகன்கள் பார்ப்பாங்க. பார்க்கும் பொழுது அண்ணன் வந்து தம்பி அதே மாதிரி அவங்க அத்தா அறுத்தாங்களே அப்படின்னு சொல்லி அத்தா அறுத்த மாதிரி தம்பி என்ன பண்ணிடுவாரு, ஆடு அறுத்த மாதிரி அறுத்துருவாரு. இப்ப வந்து பாப்பாங்க, ஒரு குழந்தை செத்து போயிருக்கும். அதை பார்த்து அண்ணன்காரன் என்ன பண்ணிடுவாங்க, செத்து போயிருவாங்க. இது ரெண்டு பேரத்தையும் அப்படியே அங்க இடத்துல போட்டுட்டு ரசூலுல்லாஹ் விருந்துக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க இடத்துல நம்ம எந்த ஒரு வருத்தத்தையும் காட்டிடக்கூடாதுன்னு சொல்லி சந்தோஷமாக விருந்து விருந்து பகருவாங்க. பகிர்ற நேரத்துல அந்த இடத்துல அவங்களுடைய கண் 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 கண்ணெல்லாம் கலங்கி நிற்கும். ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, ஜாபீரே நீங்களும் சாப்பிட உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல அவங்க உட்காரும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுடைய ரெண்டு குழந்தைகளையும் கூட்டி கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நடந்த விஷயங்களை அவங்க சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் வாங்கி நான் கூப்பிடுறேன்னு போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போன்று முஹம்மது ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இறந்து போய் கிடந்த அந்த ரெண்டு குழந்தைகளும் உயிர்ப்பித்தது என்பது ஹதீஸினுடைய வரலாறுகள். கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, ரசூலுல்லாஹ் போய் கூப்பிடல, ரசூலுல்லாஹ் பெயரை வைத்து அந்த சஹாபி போய் கூப்பிட்டாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் வந்தாங்க. அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹினுடைய முஅஜிஸாத்துக்கள் அற்புதமானது. அடுத்து பாருங்க, லம் யம்தஹின்னா பிமா தஅயல் உகூலு பிஹி ஹிர்ஸன் அலைனா ஃபலம் நர்தபு வலம் நஹிமி. லம் யம்தஹின்னா, அவர் நமக்கு இம்திஹான் வைக்கவில்லை, பரீட்சைகள் வைக்கவில்லை. பிமா எதை கொண்டு தெரியுமா? தஅயல் உகூலு பிஹி, தஅயா எட்ட முடியாதோ, அல் உகூலு அறிவுகள் எட்ட முடியாதோ, பிஹி அதை கொண்டு, அதாவது பிமா கொண்டு பிஹில சேர்க்கணும். பிமா பிஹி அப்படின்னா எதை கொண்டு நமது அறிவுகளுக்கு எட்ட முடியவில்லையோ அந்த மாதிரி விஷயங்களை ரசூலுல்லாஹ் என்ன பண்ணல, நமக்கு பரீட்சையாக வைக்கவில்லை. லம் யம்தஹின்னா பிமா தஅயல் உகூலு பிஹி, எதை கொண்டு நமது அறிவுகள் எட்ட முடியாமல் இருக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு ரசூலுல்லாஹ் நமக்கு பரீட்சைகள் வைக்கவில்லை. ஏன் தெரியுமா? ஹிர்சன் அலைனா, நம் மீது அவர்கள் மிகவும் பேராசை கொண்டவர்கள், பேராண்மை கொண்டவர்கள். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானே, உங்களுடைய ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நீங்க பின்பற்றிருக்கீங்கன்னு சொல்லி. அந்த ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் ஹரீசுன் அலைக்கும் ஹிர்சன் அலைனா, நம் மீது அவர்கள் பேராண்மை கொண்டவர்கள், பேராசை மிக்கவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான்.
பலம் நறுத்தபு, எனவே நாம் சந்தேகிக்கவில்லை. ரசூலுல்லாஹ் நமக்கு வச்ச பரீட்சையில நம்ம எதுலையுமே நம்ம சந்தேகப்படல. வலம் நகிமி, நாம் தடுமாற்றமும் அடையவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயங்கள் நம்மளுடைய அறிவுக்கு எட்டவில்லையோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம இடத்துல வந்து சொல்லல. அதனாலதான் நம்ம எந்த ஒரு விஷயத்திலையும் சந்தேகப்படல, எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம தடுமாற்றமும் அடையவில்லை என்பதாக இமாம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. அடுத்த அடியை பாருங்க. அயல் வரா ஃபஹுமு மஅனாஹு ஃபலைஸ யுரா. அயல் வரா இயலாமல் ஆகிவிட்டது, அயா இயலாமல் ஆகிவிட்டது, அல் வரா படிப்பு படைப்புகளுக்கு இயலாமல் ஆகிவிட்டது. ஃபஹுமு விளங்குவது, மஅனாஹு மஅனாஹு அவரனுடைய உள்ரங்கத்தை விளங்குவது என்பது படைப்புகளுக்கு இயலாமல் ஆகிவிட்டது. ஃபலைஸ யுரா எனவே பார்க்கப்படவில்லை, ஃபலைஸ யுரா எனவே பார்க்கப்படவில்லை. லில் குருவி பக்கத்திலே இருப்பவர்களுக்கு பார்க்க முடியாது. வல் புஅதி மின்ஹு ரசூலை விட தூரமாக இருப்பவர்களுக்கும் பார்க்க முடியாது. கைரு முன்ஃபஹிமி அவர்கள் பார்க்கப்பட மாட்டார்கள். கைரு முன்ஃபஹிமி மௌனமானவர்களாகவே அன்றி பார்க்கப்பட மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவர்களுடைய அந்தஸ்து அவ்வளவு உள்ரங்கமும் வெளிரங்கமும் அவ்வளவு பரிபூரணமானவர்கள். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை விளங்குவது, அவங்களுடைய உள்ரங்கத்தை விளங்குறது என்பது எந்த படைப்புகளாலுமே இயலாம இயலம் இயல முடியல, இயலவில்லை. எனவே அவர்கள் யாருமே பக்கத்துல இருக்கிறவரும் சரி தூரமா இருக்கிறவரும் சரி மௌனமாகவே தான் இருப்பாங்க. அப்படித்தான் அவங்கள பார்க்க முடியுமே தவிர அவங்க எதுவுமே ரசூலுல்லாஹ்வுடைய நியாமத்தை குறித்து ரசூலுல்லாஹ்வுடைய உள்ரங்கத்தை குறித்து சொல்லக்கூடியவர்களா பார்க்க முடியாது. பாருங்க, படைப்புகளுக்கு இயலாமல் ஆகிவிட்டது. அவருடைய உள்ரங்கத்தை விளங்குவது என்பது படைப்புகளுக்கு இயலாமல் ஆகிவிட்டது. மேலும் அவர்கள் எவரும் பார்க்கப்பட மாட்டார்கள். பக்கத்துல இருக்கிறவரும் சரி அவரை விட்டு தூரமா இருக்கிறவரும் சரி மௌனமானவர்களாகவே தவிர வேறு எதற்கும் வேறு எதாகவும் அவங்க பார்க்கப்பட மாட்டாங்க என்பதாக நம்ம இடத்துல சொல்றாங்க. அடுத்து பாருங்க நாற்பத்தி ஒன்பது. கஷம்சி தல்ஹருலில் ஐனைனி மின் ரமதீன் சக சகீரத வ துகில்லு தருஃப மின் அமமி. கஷம்சி அவர்கள் சூரியனை போன்றவர்கள். தல்ஹரு அவர்கள் வெளிப்படுவார்கள், வெளிப்படும். லில் ஐனைனி இரண்டு கண்களுக்கும் வெளிப்படுவார்கள். மின் ரமதின் தூரத்துல இருந்து பார்த்தா ரெண்டு கண்களுக்கும் எப்படி வெளிப்படும் சூரியன்? சகீரத்தன் சின்னதாக வெளிப்படும் சொல்றாங்க இல்லையா, சின்னதாக வெளிப்படுவார்கள். வத்து கில்லு மேலும் மழுங்கடித்து மழுங்கடிக்க செய்துவிடும். தருஃப பார்வையை மழுங்கடிக்க செய்துவிடும். மின் அமமி சமீபத்தில் இருந்து ரொம்ப பக்கத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா பார்வையே நமக்கு மழுங்கடிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரத்துல இருந்து பார்க்கும்போது சின்னதா தெரிவாங்க சூரியனை போல. பக்கத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பார்வையை மழுங்கடித்து விடுங்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம எப்படி பார்க்கிறோங்கிற விதத்துலதான் இருக்குது. அவங்கள நம்ம பார்க்கக்கூடிய விதம், ரசூலுல்லாஹ்வை அல்லாஹ்வின் ரசூல் என்று பார்த்தவர்கள் இஸ்லாத்துல வந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்துல்லாஹ்வின் மகன் என்று பார்த்தவர்கள் இஸ்லாத்துக்குள்ள வரல. அடுத்து பாருங்க, வகைஃப யுத்ரிக ஃபி துன்யா ஹகீகத்தஹு கௌமுன் நியாமுன் தஸல்லவு அன்ஹு பில் ஹுலுமி. வகைஃப யுத்ரிகு, எப்படிப்பா உணர முடியும்? யுத்ரிகு எப்படி உணர முடியும்? ஃபி துன்யா, துனியாவிலே எப்படி உணர முடியும்? ஹகீகத்தஹு, அவருடைய அந்தரங்கத்தை, அவருடைய ஹகீகத்தை துனியாவிலே எப்படி உணர முடியும்? கௌமுன் நியாமுன், தூங்கக்கூடிய கூட்டம், கௌமுன் கூட்டம், நியாமுன் தூங்குகின்ற கூட்டம், தசல்லவ் திருப்தி கொள்ளுமே, அன்ஹு அதை தொட்டும், எதை தொட்டும், பில் ஹுலுமி கனவை கொண்டு கனவு மட்டும் போதும் என்று திருப்தி கொள்ளக்கூடிய தூங்குகின்ற கூட்டம் அவருடைய உள்ரங்கத்தை, அந்த அந்தரங்கத்தை எப்படி துனியாவிலே உணர முடியும் என்று கேட்கிறார்கள்.